Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். பாராளுமன்றத்தில் இந்த பாராளுமன்றம் எப்போ வந்து எலெக்ஷன் முடிஞ்சு தொடங்கிச்சோ அதில் இருந்தே இந்த திமுக, congress, கம்யூனிஸ்ட்டு இவங்க எல்லாம் வந்து ஒரு பெரிய வெற்றி பெற்ற கூட்டணி மாதிரியும், பாஜக அப்புறம் பாஜகவோட சேர்ந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம் தோல்வி கூட்டணி மாதிரியும், அவங்க ஏதோ எதிர்கட்சியில் இருக்க மாதிரியும், இவங்க தான் ஆளுங்கட்சிங்கிற இரு- ஆளுங்கட்சியாக இருப்பது மாதிரியும், ஆஹ் இவங்க வந்து மற்றவங்களுக்கு டிக்டேட் பண்ணுற மாதிரியும், நீ இதை செய், இதை செய்யக்கூடாது, இது மாதிரி வந்து கோமாளித்தனமான ஒரு இதை பாராளுமன்றத்தில் அரங்கேற்றிட்டே வந்தாங்க. இது வந்து பார்க்குற எல்லாத்துக்குமே கொஞ்சம் எரிச்சலை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. நீங்கள் அங்கே வந்து வெறுப்பு பிரச்சாரமே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. குறிப்பாக அந்த ராகுல் காந்திங்கிற அந்த பப்பு, அந்த கோமாளி செய்த வேலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரொம்ப, அதாவது பட்ஜெட் கூட்டத்தோட நடக்குது, பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்காங்க, அது மாதிரி பட்ஜெட்டுக்கு மேலே விவாதம் நடக்குது. நிர்மலா சீதாராமன் நீட் தேர்வு கொஸ்டின் பேப்பர் கசி கசிவு பற்றி ஏன் பட்ஜெட்டில் குறிப்பிடவில்லைன்னு கேட்குற ஒரு கோமாளியை கொண்டு போய் எதிர்க்கட்சி தலைவராக உட்கார வச்சிருந்தா நாட்டு மக்கள் என்ன செய்வாங்க? முதல் அந்த ஆளுக்கு ட்ரெஸ் கோடு, திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன், ஒரு பாராளுமன்றம்னு ஒரு இது, அதுக்கு ஒரு மரியாதை இல்லையா, ஒரு மகத்துவம் இல்லையா? ஜனநாயக திருக்கோவில்னு நம்ம சொல்கிறோம். அதுக்குள்ளால எல்லாரும் வந்து சட்டை போட்டு போனால் நான் மட்டும் டிஷர்ட் தான் போட்டு போட்டுட்டு வருவேன்னா அது என்ன கணக்கு? அது கொஞ்சம் அசிங்கமான வேலையெல்லாம் பார்த்துட்டு இதே மாதிரி திருப்பி திருப்பி அங்கே வந்து இந்த ஓபிசி, எஸ்சி, இந்த வந்து ஜாதி அரசியல் பண்ணக்கூடிய இடமா வந்து பாராளுமன்றம். ஜாதி அரசியல், அதை விட்டா மத அரசியல், இந்த ரெண்டையுமே தான் அந்த எதிர்கட்சிகள் அனைத்தும் பண்ணிகிட்டே இருக்கு. உங்களுக்கு என்ன அப்படின்னா அதை வச்சே ஒரு இது எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. இன்னும் நாலு வருஷம் கழிச்சு தான் பாராளுமன்றத்துக்கு, அஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் பாராளுமன்றத்துக்கு தேர்தல் வரப்போகுது. ஒன்று ரெண்டு மாநிலங்களுக்கு அடுத்து வரலான்னா அதுவும் உடனே பக்கத்தில் இல்லை, அது ரொம்ப தள்ளி தான் போக போகுது. இன்னொன்று, பாராளுமன்றத்துக்குன்னு ஒரு மாண்பு இருக்குல்ல, அதை நம்ம காப்பாற்றணும்ல. அதில் வந்து இப்போ வந்து பாராளுமன்ற இது நிதி நிலை அறிக்கையில் வந்து இந்தந்த இது ஒதுக்கீடு வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லுங்க, அது ஆக்கப்பூர்வமாக இருக்கும். நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் இருந்தாலும் நீங்கள் தவற சுட்டி காணிங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து அரசியலுக்காகவே எடுத்து பேசினா கூட அந்த பாயிண்ட் எடுத்து பேசுனீங்கன்னா சரியாக இருக்கும். இது வந்து இராணுவத்துக்கு கூடுதல் கொடுத்துருக்கீங்க, கல்விக்கு குறைவாக கொடுத்துருக்கீங்க, இல்லைன்னா இந்த துறைக்கு நீங்கள் கம்மியாக கொடுத்துருக்கீங்க, இதை அதிகப்படுத்தலாம், இப்படியெல்லாம் நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஆக்கப்பூர்வமாக இருக்கும், ஏற்றுக்கொள்ள மாதிரி இருக்கும். அவங்க பாஜக காரங்க அங்கேருந்து ஏற்றுக்கிறாங்களா இல்லையோ, பார்வையாளர்கள் ஏற்றுக்குவாங்க கண்டிப்பாக. நல்ல தைரியம், நல்ல நல்ல கொஸ்டின் கேட்குறாரு, நல்ல திறமையாக கேட்குறாருன்னு சொல்லி பாராளுமன்றத்தில் முதலாவதே சொல்லிட்டாரு சபாநாயகர், இந்த பிளெக்ஸை காட்டுறது, போர்டு காட்டுறது, இந்த படம் காணிக்கிற வேலையெல்லாம் வைக்கப்படாதுன்னு முதலே சொல்லிட்டார். அது வந்து தப்புன்னு சொல்லிட்டார். ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவனுக்கு மண்டையில் அது ஏறணுமா வேண்டாமா? பழையபடியும் வந்து அல்வா கிண்டுனாங்க. இதில் வந்து இந்த அல்வா கிண்டுனையில் யார்? நிர்மலா சீதாராமன் அவங்க கூட இருக்கக்கூடிய இருபத்தெட்டு பேர் கிண்டுனாங்க. அதில் வந்து ஒருத்தவங்க கூட எஸ்சி கிடையாது, ஒருத்தவங்க கூட பிசி கிடையாது, எம்பிசி கிடையாது, பிசி கிடையாது, எம்பிசி கிடையாது, இப்படி சொல்லி இதெல்லாம் இப்போ அல்வா கிண்டுறது வந்து இவங்க இப்போ இவன் இப்போ இப்போ மட்டுமா பாஜக ஆட்சியில் மட்டுமா அல்வா கிண்டுறாங்க? அதுவும் கடந்த பத்து வருஷமாக கிண்டிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு முறை பட்ஜெட்டை தாக்கல் பண்ணும்போதும் வந்து அதில் ஒரு இனிப்பை கொடுக்கணுங்கிறதுனால ஒரு அல்வா கிண்டி ஒரு சந்தோஷமாக ஒரு இனிப்பை கொடுக்குறோம் மக்களுக்குங்கிற மாதிரி சிம்பாலிக்காக அதை நடைமுறையில் வச்சுருக்காங்க. இது வந்து பாஜக கண்டுபிடிச்சு நடைமுறைப்படுத்துனதும் கிடையாது. அதுக்கு சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்தே காங்கிரஸுக்காரங்க எத்தனை கிண்டி கொடுத்துட்டு இருந்தீங்க. பி சிதம்பரம் இதுக்கு முன்னாடி பட்ஜெட் தாக்குன பாஜகவுக்கு முந்தின ஆட்சியில் பி சிதம்பரம் தான் நிதியமைச்சராக இருந்தார், தமிழ்நாட்டுக்காரர் தான். இவர் அல்வா கிண்டலையா? இவர் அல்வா கிண்டி கொடுக்கலையா எல்லாத்துக்கும்? அதே மாதிரி இவர் அல்வா கிண்டும் போது அந்த கூட்ட கூட நின்னவங்க எத்தனை பேர் எஸ்சிஏல உள்ளவங்க இருந்தாங்க? இதை வந்து நிர்மலா சீதாராமன் திருப்பி கேட்க ஆரம்பிச்சாங்க. கேட்க ஆரம்பித்த பிறகு தான் அங்கே சூழ்நிலையே மாற ஆரம்பிச்சிருக்கு. பாராளுமன்றத்தில் இந்த மாதிரி பா பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க பாஜக அணியில் உள்ளவங்க. பாஜக காரங்களும் சரி, பாஜக கூட்டணி கட்சிகளும் சரி, திறமையான ஆட்கள், அனுபவசாலிகள் நிறைய இருக்குது. எண்ணிக்கை கூட இருக்குது அவங்ககிட்ட, எண்ணிக்கை கூட இருக்குது, அனுபவசாலிகளும் நிறைய இருக்காங்க. அதனால் இந்த ராகுல் காந்திங்கிற இந்த பப்பு பேசுகிறத வந்து சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதை நீங்கள் உங்களை மாதிரியே ஒரு விதண்டாவாதம் பேசணும்னா அங்கே ரொம்ப நேரம் தா ரொம்ப நேரம் ஆகாது. பிடிச்சி காய அடிச்சிருவாங்க, அடிச்சிட்டாங்க இப்போ. அதனால் வந்து அதை ப பண்ண வேண்டாம்னு நினச்சி ஒரு நாகரிகமாக பெருந்தன்மையாக நடந்துக்கிட்டே இருந்தாங்க. அதை ஒரு அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு நம்ம பப்பு வந்து ரொம்ப ஓவராக ஆட்டம் போட்டார். கடைசியில் இப்போ இதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற விதமாக நிர்மலா சீதாராமன் அவங்க கொடுத்த பதிலடியே பயங்கரமாக கொடுத்து விட்டாங்க. அவங்க இதை கேட்டாங்க, ஏங்க congress இதில் நீங்கள் அல்வாவே கிண்டலையான்னு கேட்டாங்க. பி சிதம்பரம் அல்வா கிண்டும் போது எத்தனை பேர் எஸ்சி இருந்தாங்க, எத்தனை பேர் பிசி இருந்தாங்கன்னு கேட்டாங்க. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சிருக்கீங்களா, ஒரு அமைப்பு வச்சிருக்கீங்களா, ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கீங்களா, இல்லை எத்தனை பேரை வந்து நீங்கள் எஸ்சியில் எத்தனை பேரை இல்லை மெம்பராக சேர்த்துருக்கீங்க, உறுப்பினராக வச்சிருக்கீங்க அந்த அறக்கட்டளையில் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்படி வரிசையாக பிடிச்சி பின்னி எடுத்த உடனே அதுக்கு பதிலே இல்லை. அதை விட அடுத்து இன்னும் ஒரு ஸ்டெப்புக்கு பாஜக அணி நகர்ந்தது. என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பாஜகவினுடைய இளைஞ இளைய இளம் தலைவர்கள் இருக்காங்கல்ல, இளையவர்கள், ரொம்ப வயதுல ரொம்ப கம்மியான, ரொம்ப மூத்த தலைவர்கள், இப்போ நிதின் கட்கரி இருக்காரு, அதே மாதிரி ராஜ்நாத் சிங் இருக்காங்க அப்படின்னா இவங்கெல்லாம் ஒரு மூத்த தலைவர்கள் வரிசையில் உள்ளவங்க. amitshah இவங்கெல்லாம் அவங்களும் பேசுவாங்க, பேசுறாங்க. ஆனால் அவங்க அதை விட இந்த அப்கமிங்கில் இப்போ முதல் முறை சட்ட பாராளுமன்றத்துக்கு வந்திருப்பாங்கல்ல, அப்படிப்பட்டவங்க, இல்லைன்னா தேஜஸ்வி சூர்யா மாதிரியானவங்க, anuragthakur மாதிரியான இளம் இளைஞர்கள், இப்படிப்பட்ட இளம் தலைவர்களை வந்து தலைவர்கள் மூலமாக அவங்களுக்கு பேசுக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்க பேச ஆரம்பிச்ச ஆரம்பித்த உடனே இப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியாத அளவுக்கு இப்போ பப்பு அண்ட் கோ வந்து மண்டே பிச்சுக்கிட்டு இப்போ இருக்காங்க. முதல்ல வந்து ஓபிசியை பற்றி கேட்க ஆரம்பிச்சோன்னா anuragthakur, அவர் முன்னாள் மத்திய அமைச்சர், இப்போ வந்து அவர் எம்பியா இருக்கார். அவரு கேட்டார், ஒருத்தர் வந்து இங்கே இந்த சபையில் வந்து ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அவருக்கே அவர் என்ன ஜாதின்னு தெரியாதுன்னு சொன்னார். சரிதானே? இதை விட ஒரு அசிங்கப்படுத்த முடியுமா? உடனே இங்கேருந்து சு வெங்கடேசன் முத கொண்டு இதுக்கு வந்து தூக்கி பிடிக்கி வ வர ஆரம்பிச்சாங்க. என்ன காரணம்னா நெத்தி போட்டில் அடிச்சமே அடிச்சிட்டார். ஏங்க பிரதமர்கிட்ட நீ என்ன ஜாதின்னு கேட்பியாரா கேட்பாராமா ஒரு யோக்கியர்? பிரதமர்கிட்ட கேட்பாராம், எம்பிக்கள்கிட்ட கேட்பாராம், அமைச்சர்கள்ட்ட கேட்பாராம், டாக்டர்கள்ட்ட கேட்பாராம், என்ஜினியர்கள்ட்ட கேட்பாராம், எல்லாத்துட்டையும் கேட்பாராம். ஆனால் அவரை நீங்கள் என்ன ஜாதின்னு கேட்க கூடாதான். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துன்னு சொல்லுவாராம். சரியா ராஜா கணக்கெடுப்பு நடத்துவோம், நீ என்ன ஜாதி சொல்லுன்னு சொல்லி கேட்க கூடாதான். அது வந்து அவரை அவமானப்படுத்துறதான். உடனே அப்படித்தான் சொன்னார். அது வந்து என்ன அவமானப்படுத்துற உடனே anuragthakur ஆட்டு இன்ஸ்டண்ட்டாக உடனே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. நான் எவன் பேரையும் சொல்லி நான் சொல்லலைங்க, யாருக்கு பேரையும் சொல்லி நான் குறிப்பிடலைன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டார். பாராளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர், அதாவது அல்ல அதாவது லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதவி இருக்குல்ல, அந்த பதவிக்கு வந்து விளக்கம் சொன்னார் அவர். anuragthakur கொடுத்தார். எல்ஓபி அப்படின்னா லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் பார்ட்டி அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் ப்ரொபகேண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆகிப்போச்சு. லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் ப்ரொபகேண்டா அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து இவர் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, அதே மாதிரி ஓபிசி அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு அந்த இதுக்கு வந்து ஓபிசின்னு சொல்லி நம்ம rahulgandhi இங்கே பேசிட்டு இருக்காருல்ல, அதுக்கு அர்த்தம் வந்து வேற ஒன்றும் இல்லைங்க. Only for brother in brother in law commission, only for brother brother in law commission. மச்சான் அந்த வேலையை தானே பண்ணிட்டு இருக்காரு. பிரியங்கா காந்தியுடைய கணவர் ராபர்ட் வத்ரா என்ன வேலையை பார்த்துட்டு இருந்தாரு, இப்பவுமே என்ன வேலையை பார்த்துட்டு இருக்காரு? இவங்க பத்து வருஷமா ஆட்சியில் இருக்கும்போது தான் அவருடைய நிறுவனங்கள், ரியல் எஸ்டேட் நிறுவனங்களுக்கெல்லாம் அரசாங்க நிலத்தெல்லாம் ஒதுக்கி கொடுத்து எவ்வளவோ பண்ணாங்கல்ல, அதை வச்சுட்டு டமால்னு அந்த மாதிரி ஒரு வார்த்தையை போட்டார். அதோட anuragthakur வந்து நிற்கலைங்க, அல்வா கிண்டனாங்க அல்வா கிண்டுனாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஆரம்பிச்சார். போபாஸ் ஊழல்ல அல்வா கிண்டுனது, அல்வா யாருக்கெல்லாம் வழங்கப்பட்டது, அதே மாதிரி ஆண்ட்ரிக்ஸ் தேவாஸ் அதில் வந்து அந்த ஊழலில் யார் யாருக்கெல்லாம் வழங்கப்பட்டது, நேஷனல் ஹெரால்டு ஊழலில் யார் யாருக்கெல்லாம் வழ வழங்கப்பட்டது, அகஸ்டா வெஸ்ட்லாண்டு ஊழலில் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து அல்வா வழங்கப்பட்டது, சப்மரீன் ஊழலில் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து அல்வா வழங்கப்பட்டது, டூ ஜி ஊழலில் நம்ம நம்ம தருவபத்தினி kanimozhi இந்த கோவில வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து வழங்கப்பட்டது, காமன்வெல்த் விளையாட்டு போட்டி நடந்த ஊழலில் அதற்கு யார் யாருக்கெல்லாம் வந்து அல்வா வழங்கப்பட்டது, நிலக்கரி ஊழலில் யார் யாருக்கெல்லாம் வந்து அல்வா வழங்கப்பட்டது, வால்மீகி யோஜனா அந்த திட்டத்தில் யா அல்வா அதில் ஊழல் நடந்ததில் யார் யாருக்கெல்லாம் அல்வா வழங்கப்பட்டது, மாட்டு தீவன ஊழலில் யார் யாருக்கெல்லாம் அல்வா வழங்கப்பட்டது, யூரியா ஊழலில் யார் யாருக்கெல்லாம் அல்வா வழங்கப்பட்டதுன்னு சொல்லி ஒரு பெரிய இதை ஒரு பாராளுமன்றத்தில் வாசிக்க ஆரம்பித்தார். டூ ஜி ஊழலில் யார் யாருக்கு அல்வா வழங்கப்பட்டது, உடனே congress அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த சபையுமே குரல் கொடுக்க ஆரம்பித்தாங்க, ஒரு கோரஸாக கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது ஒரு பெரிய பாட்டு மாதிரி ஆகி மொத்தத்தையும் காலி பண்ணி நிசப்தமாக ஆக்கி விட்டுட்டு இவங்களுக்கு அடுத்து என்ன பண்ணுன்னு தெரியல. அடுத்து இந்த இந்த இதில் முதல் முறை எம்பியாக உள்ளல நுழைஞ்சிருக்கு நடிகை கங்கனா ரனாவத். அவங்க பங்குக்கு அவங்களும் கொளுத்தி போட ஆரம்பித்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, அவங்க ரொம்ப வேற லெவல் தான் எப்பவுமே மேடம், அது வேற லெவலில் அது பேச ஆரம்பித்தாங்க. அவங்க என்னென்னா ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கே வந்துட்டாங்க. நேரே rahulgandhi பிடிச்சிட்டாங்க. இந்த ஆள் வந்து கஞ்சா இந்த போதைப் பொருளுக்கு அடிக்டான ஒருத்தர், இவர் வந்து போதையிலே தான் இருக்க மாதிரி தெரியுது பாராளுமன்றத்தில் கூட. அதனால இவருக்கு முத வந்து இவர் போதை பொருள் டெஸ்ட் பண்ணணுங்க. முத இந்த ஆளுக்கு முத போதை பொருள் டெஸ்ட் பண்ணணும். ஏன்னா பாராளுமன்றத்தில் எல்லாமே உளரதான் செய்கிறாரு அவரு. அவர் பேசுறதுல எதுவுமே வந்து நேர்மையான ஒரு பாரா ஒரு பாராளுமன்ற மரபுக்கு உட்பட்டு அவர் எதுவுமே பேசலை. சட்டத்தை போட்டு பா காலில் போட்டு மிதிக்கிறாரு. பாராளுமன்ற ஜன அதாவது ஜனநாயகத்தையே குழி தோண்டி புதைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா போடு போடுன்னு போட்டு மொத்தத்தையும் வந்து காலி பண்ணுச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ முழிச்சுக்கிட்டு இப்போ என்ன இதுக்கு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
ஏற்கனவே கவுல் பிராமணன் இவர் தான் பெருமையாக பேசிட்டு இருந்தார். இப்போ உன் ஜாதி என்ன சொல்லுன்னு சொன்னால் இப்போ ஜாதியை சொல்ல முடியல. இத்தாலி ஜாதியை சொல்கிறதா, இந்திய ஜாதியை சொல்கிறதா, அதில் யாருக்கு ஜாதியை சொல்கிறது? ஆமாம், வருதுல்ல, நிறைய வருதுல்ல. மா அந்த பாட்டி இருக்காங்க இந்திரா காந்தி, இந்திரா காந்திக்கு ஜாதியை சொல்கிறதா, இந்திரா காந்திக்கு கணவர் பெரோஸ்கான் பெரோஸ்கந்தி அவருக்கு ஜாதியை சொல்கிறதா, எங்கே போகிறது இப்போ அது தெரியாமல் இப்போ வந்து மண்டே பிக்கிற மாதிரி இருக்குது. எதுக்கு நான் அந்த விஷயத்தை எடுத்து இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, பாராளுமன்றத்தில் எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு. குறைந்தபட்ச ஒரு அறிவு புரிதல் கூட வேண்டாமா ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்களுக்கு? எலெக்ஷன் முடிஞ்சு போச்சுது. என்னமா வந்து அடுத்த எலெக்ஷன் வரும்போது எலெக்ஷனுக்கு தேவையான ப்ரொபகேண்டாவெல்லாம் பண்ணிட்டு தெரியலாம், பிரச்சனை இல்லை, அந்த அரசியலை பண்ணலாம். இப்போ நீங்கள் நாட்டுக்காக நீங்கள் வந்து எது நல்லதோ அதை நீங்கள் எடுத்து முன்னெடுத்து பேசலாம்ல. அதை விட்டுட்டு எல்லாமே ஒரு அரகண்டா இருந்துட்டு ஒரு ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தையே பேசிட்டு மோடி modi யை இழிவுபடுத்தி பேசுறது, உடனே சபாநாயகரை உடனே இழிவுபடுத்தி வம்பு வம்பு கிழுக்குது, இப்படி எல்லாத்தையும் வரவன் போறவங்களாம் வம்பு கிழுத்து பேசி அப்படியான ஒரு அரசியலை முன்னெடுக்கணும், அப்படியான ஒரு இதில் டெய்லி வந்து பத்திரிகையில இந்தியா முழுக்க வரணும்னு பப்பு நினைக்குது. பப்பு அப்படிதான் நினைச்சு பண்ணிட்டு கிடக்குது. அது அது முழுக்க வந்து டெய்லி இப்படி இப்படியே பத்திரிகையில் வரணும். அது நெகட்டிவாக போகுதுங்கிறது தெரியல. ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் ஒரு முட்டாள்தனமான ஒரு கிரியேஷனை உருவாக்குது, ஒரு கேரக்டரை உருவாக்குது அப்படிங்கிறது அவருக்கு புரியலை. எனக்கு வரையில் அப்படிதான் இருக்கு. அவர் அங்கே பெருந்தன்மையை எவ்வளோ விஷயத்தை எடுத்து பேசலாம். ஏன்னா எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் அவர்களுடைய சில தவறுகள் இல்லாமல் ஆட்சி நடத்த முடியாது. அப்போ அந்த தவறுகளை சுட்டி காணிக்கலாம், குறை நிறைகளை வந்து பேசலாம். அப்படிலாம் பேசும்போது அது பெருந்தன்மையான ஒரு விஷயமாக வரும். இந்த இடத்துல நான் ஒன்றும் சொல்கிறேங்க, இவங்களுடைய பாட்டி இருக்காங்களா இந்திரா காந்தி, அவங்க வந்து கிழக்கு பாகிஸ்தான், அதாவது பங்களாதேச தனி நாடாக பிரித்து போட்டாங்க. அவங்க தான் அவங்க காலத்தில் தான், அவங்க ஆட்சி காலத்தில் தான் வந்து அந்த போர் நடந்து எல்லாமே முடித்தாங்க. அன்னைக்கு பாராளுமன்றத்தில் பேசின வாஜ்பாய் அவர் எதிர்கட்சி தான். ஆனால் அவர் வந்து அன்னை காளிக்கு நிகராக இந்திரா காந்தியை வர்ணித்து பேசினாரா இல்லையா? ஒரு நாடடி வரும்போது இப்படி நிற்கணுமா வேண்டாமா? நீங்கள் நாட்டை கூறு போட்டு விற்கணும்னு நினச்சிட்டு அரசியல் பண்ணீங்கன்னா, தேச துரோக கருத்தையே நீங்கள் எடுத்துட்டு அதை மட்டுமே முன்னிலைப்படுத்துனீங்கன்னா, நம்ம நாடுன்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம நாட்டில் உள்ள இளைஞர்கள் இருக்காங்க, இவங்களுக்காக நம்ம நாட்டுக்காக நாடுன்னு வரும்போது அதுக்குரிய விஷயங்களை நீங்கள் முன்னெடுத்து போகணும்ல, அதுதானே பெருந்தன்மையான ஒரு அரசியலாக இருக்கும். இவ்வளவுதாங்க. அன்னைக்கு வந்து வாஜ்பாய் அவர்கள் வந்து என்ன மாதிரி, அது அது ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இது மாதிரி எல்லா விஷயங்கள்லையுமே வந்து அவருடைய அணுகுமுறை இப்படி தான் இருந்தது. ஆனால் என்ன நரசிம்மராவ் அவர்கள் காலத்தில் கூட அணுகுமுறையெல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த இப்போ சமீபத்திய இதில் தான் வந்து வரும்போது தான் எல்லாமே ஏடகூடமாக போயிட்டு நாசமாக போயிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக இந்த congress, திமுக, கம்யூனிஸ்ட், இந்த கலவை இது எல்லாமே பிரிவினைவாதி கும்பல் ஆயிட்டு இப்போ தேச துரோக கும்பல் ஆகி போச்சு. ஒரு காலத்தில் congress தேசியத்துக்காக பாடுபட்ட கட்சி இப்போ வந்து துரதிருஷ்டவசமாக இந்த சேர் கூ சேர்க்கை சரியில்லாமல் நாசமாக போயிட்டு இருக்குங்கிறதான் என்னுடைய கருத்து. இது இப்படியே போச்சுன்னா இன்னும் கழுத்தை தஞ்சு கட்டரம்பாக தான் போகுமே ஒழிய அது மறுபடியும் வந்து ஒரு நல்ல ஒரு ஆளுங்கட்சியாக வரக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போயிடுங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.